நம்மளுடைய நான்காம் பாவம் தான் வீடை பற்றி குறிப்பது. காலபுருஷனின் நான்காம் பாவத்தில் உள்ளது. அப்ப அந்த இடம் வந்து நம்மளுக்கு திருச்செந்தூர் இடத்த குறிக்கிற மாதிரி இருக்கும். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து கால்படாத மண்ணை எடுத்துட்டு வரணும். கால்படாத மண்ணுனா அதாவது தண்ணி வந்துட்டு உடனே போன உடனே அங்கிருந்து அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அதுல ஒரு செம்பு பாத்திரத்துல அந்த மண்ணை வந்து ஒரு செம்பு பாத்திரத்துல வச்சு அதை வந்து அது மேல வந்து ஒரு மஞ்சள், அதாவது பூசு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த பூசு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜையில வச்சு நீங்க பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும், வீடு அமையணும்னு சொல்லிட்டு. இந்த பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தொடர்ந்து அந்த பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வீடு அமைஞ்சு நல்லபடியாக அந்த திருச்செந்தூர் மண் வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தது. அந்த அதாவது அந்த மண்ணு, அந்த குண்டு மஞ்சள், அப்புறம் ஒரு ரூபா காயினும் வச்சு அதோட சேர்த்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பூஜையெல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு வீடு அமைஞ்சு வீடு பால் காய்ப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்க பூஜை பண்ணுவீங்களா, பண்ணிட்டு குலதெய்வ பூஜை முடிஞ்ச உடனே உடனே அந்த மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி அதுல அந்த ஒரு ரூபா காயின் எல்லாமே அந்த மஞ்சள் துணியில கட்டி கடவுள்கிட்ட வேண்டிட்டு அந்த மண்ணை போய் திருச்செந்தூருக்கு நன்றி சொல்லி, திருச்செந்தூர் முருகர் கோயில போய் நன்றி சொல்லிட்டு அந்த மண்ணை போய் கடலோட சேர்ந்து கலத்துடணும். அந்த காசுடன் சேர்ந்து கலக்க வச்சிடணும்.